வணக்கம் அன்பர்களே சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் ராசி அன்பர்களே இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன் தரும் என்று உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பெற்று நான்காம் இடத்துல நீச்சமாக உட்கார்ந்து இருக்கார் நீச்சமாக இருக்கிறாரே நமக்கு ஏதாவது கெடுபலன்கள் நினைத்து விடுமோ என்கின்ற எண்ணப்பாடு ஒரு சிலருக்கு நிச்சயமாக உண்டாகும் நிச்சயமாக இல்லை ஏன் இல்லை அந்த செவ்வாய் நின்ற வீட்டின் அதி இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த தை மாதத்தின் முதல் நாளே ஆட்சி பலத்தோடு வலிமையா இருக்கார் அப்போ செவ்வாய் நீச பங்கம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன எண்ணங்கள் செயல்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த மேசராசி என்பர்கள் இந்த தை மாதம் நீங்கள் எடுத்து செயல்படக்கூடிய வல்லமை இந்த ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு இந்த தை மாதம் எட்டாம் தேதி என்று செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல வந்து அமரப்போகிறார் முயற்சி ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி அந்த முயற்சி ஸ்தானத்தையே பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த தை மாதத்தில் இருக்கிறது அப்போ எதையெல்லாம் செய்ய முடியாமல் போன மாதம் தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இந்த மாதம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறது முயற்சிகள் பலிதமாகும் எண்ணங்கள் திருப்திகரமாக இருக்கும் செயல்பாடுகள் நன்றாக இருக்கும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை ஏற்கனவே இந்த மேசராசி என்பவர்கள் துடிப்பு மிக்கவர்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை தான் நினைத்தது செயல்படுத்தியே ஆகணும் என்கின்ற உறுதிப்பாட்டைக் கொண்ட இந்த மேசராசி என்பவர்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை என்பது இந்த மாதம் உண்டு அப்போ என்ன சுறுசுறுப்பு இருக்கும் நல்லா இருக்கும் தெம்பாக இருப்பீர்கள் அதாவது சுய கௌரவம் மேலோங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் உங்கள் பேச்சுக்கள் பலிதமாகும் உங்கள் சொல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு திடமாக இருக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு நீங்கள் எப்போவுமே ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் சூரியனைப் போல இருக்கக்கூடிய தன்மை அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய வல்லமை இந்த மேசராசினருக்கு இயல்பாக இருக்கல்லவா அந்த அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய வல்லமை அந்த திருப்திகரமாக செயல்படுத்தக்கூடிய அந்த புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது கீர்த்தியும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் பிரபலமான ஒரு மாதமாக அமைகிறது ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் உங்க வாக்கு வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்து அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு என்கிறது இந்த மாதம் நடக்க இருக்கிறது அப்போ குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார் உங்க பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் செய்து ஒரு மாதம் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு உங்க பேச்சு நன்றாக அழகாக இருக்க போகிறது உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது குடும்பத்தில் பிரிந்தவர்கள் அல்லவர் எல்லாமே ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் கணவன் மனைவி அன்னூனியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த தை மாதம் சொல்வோம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்களே அதை போல குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோடு இருந்தவர்கள் கூட இப்போ ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கணவன் மனைவி ஒரு சைடு வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ ஒரு ஒரு மாதிரி பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாம் தைரிய வீரியத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்க தைரியம் நன்றாக இருக்கும் தன்னம்பிக்கை வலுப்பெறக்கூடிய ஒரு மாதம் கீர்த்தி புகழும் பெறக்கூடிய மாதம் அதாவது ஒப்பந்தங்கள் மூலமாக புகழ் பெறக்கூடிய தன்மை வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த மாதம் கணிசமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வியாபார யுக்திங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது என புதன் அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார் அப்ப சகோதர மேன்மைகள் உண்டாகக்கூடிய தன்மை டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு புதிய தொடர்புகள் புதிய ஒப்பந்தங்கள் புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தி கொள்ளலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கருத்தமாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார் நிச்சயமாக இந்த வீட்டு வாங்கி அழகு பார்க்கக்கூடிய தன்மை வீடு வாங்கி அதன் மூலம் சந்தோஷம் அடையக்கூடிய தன்மை இதனால் வரை வாடகை வீட்டிலேயே இருந்திருக்கிறானே அப்படி நினைத்து கொண்டிருந்தவர்கள் இப்போ சொந்த வீடு அமைக்கக்கூடிய யோகம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது வீட்டை மாற்றுறது வீட்டை ஆல்ட்ரு பண்ணது வீடு சம்பந்தப்பட்ட செயல்களில் இந்த மாதம் திருப்திகரமாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது ஒரு சிலர் தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை தேக்க நிலை அப்படியே மாறும் அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் ஒரு மோட்டிவேஷன் அப்படிங்கிறது இருக்கும் இதுவரைக்கும் ஏதோ படிச்சிட்டு இருந்தோம் ஏதோ பண்ணிட்டு இருந்தோம் இப்போ டார்கெட் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணி படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார் அப்போ அஞ்சாம் அதிபதி வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஏன்னா சூரியன் போய் பத்துல உட்கார்ந்து திக்பலத்தோட வலிமையா இருக்கார் அதிகாரம் கிடைக்கும் ஆட்சி அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை பதவி பட்டம் புகழ் மாதம் ஒரு நல்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை தொழிலில் அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை பதவி மேல் அதாவது சூரியன் வெளிச்சம் அல்லவா வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் அதாவது தகப்பன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை நீக்கி தெரிந்து தெரிந்துவிட்டு அதாவது பாக பிரச்சனை சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த தை மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என சூரியன் நன்றாக அமர்ந்திருக்கார் சூரியனை குரு பகவான் பார்க்கிறார் சிவராஜ யோகத்துடன் இருக்கக்கூடிய தன்மை அப்போ அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும் இதுவரைக்கும் நம்மளுடைய எண்ண ஓட்டத்திலேயே இல்லாத தன்மை இப்போ இருக்கும் நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிலாமா அதில் குள்ள போயிடலாமா அதுல போகும்போது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குமே அப்படிங்கிற எண்ணங்கள் உறுதிப்பாடு கிடைத்து அதுக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடிய அதாவது மத்திய அரசு ஆக இருந்தாலும் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாமில் எழுதி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதில் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஆறாம் இடத்தில் கேது இருக்கு கேது ஆறில் உபஜயஸ்தானத்தில் இருப்பது நல்ல அமைப்பு எதிரி அதாவது பகை எதிரி எது இருந்தாலும் அதை ஒரு கை பார்த்து விடலாங்கிற எண்ணம் இருக்கும் உபஜயஸ்தனத்தில் கேது இருக்கிறது நல்லது அப்போ எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அதை சந்தித்து அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்போ எதிரிகள் உங்களை விட்டு ஓடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் குரு பார்க்கிறார் ஆன்மீக எண்ணங்கள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் சுக்கரன் ஏழுக்குரியவன் பதினொன்றுல இருக்கார் மனைவியின் மூலமாக தன லாபங்கள் மனைவியின் மூலமாக அல்லது கணவன் மூலமாக கணவனாக இருந்தால் மனைவியின் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் அப்போ இந்த கலத்திர ரீதியில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மனைவி அல்லது கணவனுடைய கணவனுடைய சொத்துக்கள் கிடைக்கப்பெறக்கூடிய தன்மைகள் அல்லது கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கூட்டு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நல்லா இருக்கு அதே சமயத்தில் சமூகம் ஏழாம் இடம் என்பது சமூகம் நீங்கள் மீட் பண்ணக்கூடிய நபர்கள் அதாவது உங்களுடைய ஆப்போசிட் யார் இருந்தாலும் அவர்கள் மூலமாக இந்த மாதம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறும் இதில் மாற்றுக் கருத்தே கிடையாது வெளிமாநிலம் வெளிநாடு இதற்கான முயற்சியில் இருக்கக்கூடிய மே ராசி என்பர்கள் சக்சஸ் கிடைக்கும் மாற்றுக்கிறது கிடையாது பத்தாம் இடத்தில் சூரியன் அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் வேலை மாற்றம் இந்த மாதிரி எந்த ஒரு மாற்றம் எது ஆக இருந்தாலும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை மேலதிகாரிகள் பாராட்டக்கூடிய தன்மை மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே சிறப்பு பெறுகிறது அரசியல் சார்ந்த விஷயங்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலம் அதாவது நினைத்த ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய உங்கள் சிந்தனைகளோடு செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை என பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலும் பத்தாம் இடத்தில் உங்களுக்கு பூர்வ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இருக்கின்ற நிச்சயமாகவும் பத்து பதினோராம் இடங்கள் வலுப்பெறுகின்ற காரணத்தால பத்தாம் அதிபதி வந்து சுக்கரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால பத்தாம் இடத்தை குரு பார்த்து சுபத்துவமாக இருக்கிறதுனால தொழில் வேலை வியாபாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் இந்த மேசராசி என்பர்கள் இந்த தை மாதம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதம் மாதமாக திகழுங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த தை மாதம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அதாவது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது அதாவது சூரிய பகவானுடைய பிறந்த நாள் ஸோ அன்றைய தினம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறது யாருக்கெல்லாம் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது யாருக்கெல்லாம் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீர்களோ யாருக்கெல்லாம் நல்ல தொழில் அமையல என்கின்ற எண்ணத்தில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கும் இருந்தாலும் சரி யாரெல்லாம் சூரிய திசை அல்லது சூரிய புத்தி நடந்து கொண்டிருந்தாலும் அன்றைய தினம் நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று வழிபடுவதும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது